வணக்கம் தமிழ் நேயர்களே, நமது கற்பது தமிழிலிருந்து தமிழச்சி அனுசூயா. அதாவது தமிழ் இலக்கிய வரலாறானது 20ஆம் நூற்றாண்டில் எவ்வாறு இருந்தது என்பதை raa. seenivasan அவர்கள் கூறி வருகின்றார்ப்பா. அந்த பதிவுகள் நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு பார்த்தோம்னா நாவல்கள் 20ஆம் நூற்றாண்டில் எவ்வாறு இருந்தன, அதற்கு அடித்தளமாக இருந்தவர்கள் யார், எந்தெந்த நாவல்கள் எழுதினார்கள், எதை பற்றி எழுதினார்கள் என்பது பற்றிய கருத்துக்களை அவர் கூறி வருகின்றார். அந்த தொகுப்பை இந்த பதிவில் நாம் காண்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாவல் இலக்கியம். நாவல் NOVEL என்னும் சொல் புதுமை என்னும் பொருளை தரும். இது உரைநடையில் அமைந்த நெடிய கதையை குறிக்கும். கதைப்பொருள், கதை பின்னல், பாத்திரங்கள், பின்னணி, காலம், இடம், உரையாடல், நடை முதலியவை நாவலின் இன்றியமையா கூறுகள் ஆகும். இது என்ன கதைப்பொருள், கதை பின்னல், பாத்திரங்கள் அப்படின்னாக்கும் ஒரு கதை இப்படி ஆரம்பிக்கும், மறுபடியும் ஒரு பிரச்சனை தோன்றி அந்த கதையானது அப்படியே வளரும், உச்சகட்டத்துக்கு போகும். அதன் பிறகு அந்த பிரச்சனையானது, அந்த உச்சகட்டமானது சிறிது சிறிதாக, அதாவது பிரச்சனையானது சிறிது சிறிதாக தளர்ந்து கதை நிறைவினை தேடி வரும். அப்ப இறுதியாக நல்ல நிலையில் முடியும். சரிங்களா? இப்படிப்பட்டதான் இதுதான் வந்து நாவலினுடைய அமைப்பு. சரிங்களா? அதுதான் இங்க கொடுத்திருக்கின்றார்கள் இப்ப வார்த்தையாக. அடுத்ததாக முதல் தமிழ் நாவல்கள். தமிழில் நாவல் இலக்கியம் தோன்றி சரியாக 100 ஆண்டுகள் ஆகின்றன. மாயூரம் வேதநாயகம் பிள்ளை 1879 எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரம் தமிழில் தோன்றிய முதல் நாவல். அவர் காலத்தில் வாழ்ந்த ராஜம் ஐயர் கமலாம்பாள் சரித்திரம் என்னும் நாவலை 1893 வெளியிட்டார். மாதவை ஐயா அவர்கள் 1898 பத்மாவதி சரித்திரம், விஜய மார்த்தாண்டம், முத்து மீனாட்சி முதலிய நூல்களை, அதாவது நாவல்களை எழுதினார். பண்டித நடேச சாஸ்திரி 1900 தீனதயாளு என்னும் நாவலை வெளியிட்டார். இவை நீதி போதனைகளையும் பெண்களின் துயரையும் சித்தரிக்கின்றன. இதுல இருந்து கட்டாயமா ஒரு வினா வரும்பா. அதாவது இந்த நாவலை எழுதிய ஆசிரியர் யார் என்கின்ற வகையில் வினா அமையும், அல்லது பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 பேருடைய நாவல்களின் பெயரை கொடுத்து பொறுத்துக என்பது அமையும். மூன்றாவது மிக முக்கியமானது கால வரிசை அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படிங்கிறதும் வரும்பா. அதனால் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக தழுவல் நாவல்கள். ஆரணி குப்புசாமி முதலியார், வடுவூர் துரைசாமி ஐயங்கார், கோதைநாயகி அம்மாள் ஆகிய மூவரும் ஆங்கில நாவல்களை தழுவி பரபரப்பும் மர்மமும் நிறைந்த நாவல்களை எழுதினார்கள்.
ஆரணி குப்புசாமி முதலியார் 1911 மதன காந்தி ரத்தனபுரி ரகசியம் முதலிய துப்பறியும் கதைகளையும், பருவூர் துரைசாமி ஐயங்கார் மேனகா கும்பகோணம் வக்கீல் என்னும் நாவல்களையும், மு. கோதைநாயகி அம்மாள் தன்பக்க விஜயம் என்னும் நாவலையும் எழுதினார். இந்த மூவரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். அடுத்த ஒரு குறிப்பு என்ன அப்படின்னாக்கும், இவர் யாருடைய காலத்தில் வாழ்ந்த நாவலாசிரியர் என்கின்ற வினாவும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுப்பா, அதெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக தேசியமும் சுதந்திரமும். 1927 KS Venkata Ramani என்பவர் முருகன் ஓர் உழவன் என்னும் நாவலையும் எழுதினார். இது தேசபக்தியை ஊட்டுவது, காந்திய கோட்பாடுகள் நிறைந்தது. அடுத்தவராக கல்கி. நாவல் வளர்ச்சியில் கல்கியின் பணி மிக போற்றத்தக்கது. அவர் எழுதிய கள்வனின் காதலி ஆனந்த விகடனில் வெளிவந்தது. இது சுதந்திர போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. அலையோசை என்னும் நாவலே அவர் இறுதியில் எழுதியதாகும். சுதந்திரத்திற்கு பிற்பாட்டு, அதாவது அதற்கு பிற்பட்ட நாட்டு நிலையை இது சித்தரிக்கிறது. குட்டி ஒரு 5 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன், சாதம் இது பண்ணி வைக்கணும், வந்துடுறேன். அடுத்ததாக வரலாற்று நாவல்கள், அதாவது பொருளடக்க அடிப்படையில் பிரிவுபடுகின்றவைப்பா. பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன் முதலியன அவர், அதாவது கல்கி எழுதிய வரலாற்று நாவல்கள் ஆகும். அவரை பின்பற்றி சாண்டில்யன், ஜெகசிற்பியன், அகிலன், நா. பார்த்தசாரதி, விக்கிரமன் முதலியோர் வரலாற்று நாவல்களை எழுதினார். சாண்டில்யனின் கடற்புறா, ஜெகசிற்பியனின் நந்திவர்மன் காதலி, நா. பார்த்தசாரதியின் மணிபல்லவம், விக்கிரமனின் நந்திபுரத்து நாயகி முதலியன அவற்றுள் குறிப்பிடத்தக்கன. டாக்டர் மூவா அவர்கள் 13 நாவல்களை படைத்தார். அவை அனைத்தும் குடும்ப வாழ்வையும் சமுதாய சிக்கல்களையும் கருவாக கொண்டன. செந்தாமரை, கள்ளோ காவியமோ, அகல் விளக்கு, கரித்துண்டு, பெற்ற மனம், மண்குடிசை முதலியன அவர் எழுதிய நாவல்கள் குறிப்பிடத்தக்கன. அடுத்தவராக அகிலன், பெண், சிநேகிதி, நெஞ்சின் அலைகள், பாவை விளக்கு, சித்திர பாவை, பால்மர காட்டினிலே எங்கே போகிறோம் முதலிய தலை சிறந்த நாவல்களை படைத்தார். தாம் எழுதிய சித்திர பாவைக்காக ஞானபீடம் பரிசினை பெற்றார். அடுத்தவராக ஜெயகாந்தன். தமிழ் நாவல்களுள் புதுமையும் இலக்கிய தரமும் கருத்தோட்டமும் மிக்க நாவல்களை படைத்தவர். சில நேரங்களில் சில மனிதர்கள், பாரிஸுக்கு போ, சினிமாவுக்கு போன சித்தாளு, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், உன்னை போல் ஒருவன், அட சும்மா கிடப்புள்ள, ஊருக்கு 100 பேர், ஜெய ஜெய சங்கரா முதலிய நாவல்களை இவர் எழுதியிருக்கின்றார். மேலும் தொடர்ந்து எழுதுகின்ற தலை சிறந்த எழுத்தாளர் இவர்.
நா. பார்த்தசாரதி கல்கியின் பாணியை பின்பற்றி எழுதினார். சத்திய வெள்ளம், ஆத்மாவின் ராகங்கள், நெஞ்சக்கனல், நெற்றிக்கண் முதலிய சமுதாய விமர்சன நாவல்களை எழுதியிருக்கின்றார். லட்சிய மாந்தர்களை கதாநாயகர்களாக கொண்ட குறிஞ்சி மலரும் பொன் விலங்கும் இவருடைய அற்புத படைப்புகள் ஆகும். அடுத்தவராக நீல பத்மநாபன். அவருடைய உறவுகள், தலைமுறைகள், பள்ளிகொண்டபுரம் ஆகியவை சிறந்த நாவல்கள் ஆகும். ராஜம் கிருஷ்ணனின் குறிஞ்சி தேர் வடகர் வாழ்க்கையை சித்தரிப்பதாகும். லட்சுமியின் பெண் மனம், ரகுநாதனின் பஞ்சும் பசியும், ராசியின் நனவோட்டங்கள், ஜானகிராமனின் அம்மா வந்தாள் முதலியன குறிப்பிடத்தக்க சிறந்த நாவல்கள் ஆகும். அப்ப பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாவல்கள் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய தன்மை என்னென்ன, என்னென்ன கூறுகள் அமைந்திருக்கும், யார் முதன் முதல்ல எழுதினார்கள், அவர்கள் காலத்தில் வாழ்ந்த நாவல் ஆசிரியர்கள் யார் யார், எந்தெந்த நாவல்களை அவர்கள் எழுதினார்கள், புகழ் பெற்றன என்பது பற்றி, அதே சமயம் எந்த கருத்தினை மையமாக கொண்டு நாவல்கள் எழுதினார்கள் என்பது பற்றி இந்த பதிவில் raa. seenivasan அவர்களுடைய பார்வையிலிருந்து நம்ம பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.